ராமராமா. நவம்பர் ஏழு விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாசம் இருபத்தி ஓராம் தேதி பிருகுவாசரஹ வெள்ளிக்கிழமை, கிருஷ்ணபக்ஷ த்விதீய திதி, மதியம் ரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு திருத்தீய. நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம் காலை சிறிது நேரம், அதாவது ஆறு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு ரோஹிணி நட்சத்திரம். வரியான யோகா, பின்பு பரீக யோகா, கரஜ கரணம். ராகு காலம் இன்னைக்கு காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.
சுமங்கலி பெண்கள் நகைகள் அணிந்து கொள்வதன் தாத்பர்யம் என்ன?
சுமங்கலி ஸ்திரீகள் அவ வந்து அம்பாளினுடைய ஸ்வரூபம் சுவாசினி அப்படின்னே பேரு. அதனாலதான் சுவாசின் அர்ச்சனை பிரீதாயை நமஹா அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை. சுவாசினிகள் ஸ்வரூபமாகவே அம்பாள் இருக்கா. ஸ்திரிய சமஸ்தா சகலா ஜகத்சு அப்படின்னு அம்பாளுடைய வாக்கியம். அந்த சுமங்கலி பெண்கள் எப்போதும் சௌபாகிய திரவியங்களை அணிந்து கொண்டு இருக்க வேண்டும். அதாவது குங்குமம் இட்டுக்கணும், மஞ்ச பூசிக்கணும், காலில் மெட்டி போட்டுக்கணும், சரடுல நல்லா மஞ்சளை பூசிக்கணும், திருமாங்கல்ல சரடுல, காதுல தோடு போட்டுக்கணும், மூக்குத்தி போட்டுக்கிறது, சுவர்ணாபரணங்கள் கழுத்துல ஆபரணங்கள்லாம் போட்டுக்கிறது, மாலைகள் போட்டுக்கிறது, இதெல்லாம் கையில வளையல்கள் போட்டுக்கணும். இந்த மாதிரி சௌபாகிய திரவியங்களையும் ஆபரணங்களையும் நகைகளையும் அணிந்து கொண்டு இருக்க வேண்டும். சுமங்கலி ஸ்திரீகள் எப்போதுமே அப்படிதான் இருக்கணும். ரொம்ப சௌபாகியத்தோடு இருக்கணும். அவளை பார்த்தாலே ஒரு நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு தோன்ற வேண்டும். இந்த மாதிரி சௌபாகிய திரவியங்களை அணிந்து கொள்றதுனால விசேஷமாக ஒரு சக்தி வருது அவளுக்கு. மற்றும் அவர்களுடைய கணவனுடைய ஆயுசானது விருத்தியாகுது. இவ எந்த அளவுக்கு சௌபாகிய திரவியத்தை சேர்த்துக்கிறாளோ, ஆபரணங்களை போட்டுண்டு, குங்குமம் இட்டுண்டு, மஞ்ச பூசிண்டு, இந்த மாதிரி தலையில புஷ்பம் வச்சுண்டு, கை நிறைய வளையல் போட்டுண்டு, இந்த மாதிரி அவ ஆபரணங்களையும் சௌபாகிய திரவியங்களையும் பூசிக்க பூசிக்க போட்டுக்க போட்டுக்க கணவனுக்கு ஆயுசு விருத்தியாகுது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இவாளுடைய ஒரு சௌபாகியம் சௌமங்கல்யம் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. ராம் ராம்.